அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஆடி மாதம், அந்த ஆடி ஒரு மாதமும் அம்பாளுக்கு உகந்த மாதம். ஆடி வெள்ளியாக இருக்கட்டும், ஆடி செவ்வாயாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் அதி அற்புதமான பலனை தரக்கூடிய நாட்கள். காரணம் எதனால அப்படின்னா, அதாவது பதினைந்து நாட்கள் வளர்பிறை, பதினைந்து நாட்கள் தேய்பிறை. இந்த ஒவ்வொரு நாட்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேவதையின் ஆதிக்கத்தில் தான் அந்த நாளை நம்ம கடக்கிறோம். அவங்கதான் திதி நித்தியான்னு சொல்லக்கூடியவங்க. அந்த திதி நித்தியாக்களுக்கு ஒவ்வொரு நாட்களுமே பல அற்புத பலனை தரக்கூடிய தேவியாக இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த அந்த திதிகளை கடந்துதான் நம்ம ஒரு மாதத்தை தள்ளி வரோம், வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும். நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பு உற்சவ மூர்த்திகளை ஒவ்வொரு நாளுமே பக்தர்களுடைய இல்லத்திற்கு கொண்டு வந்து வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய, அதே நேரம் எதிரி தொல்லையை நீக்கக்கூடிய, வியாபாரத்தை பெருக்கக்கூடிய, வாழ்க்கையில் வந்து அதாவது வந்து கஷ்டங்களை நீக்கக்கூடிய வாராகி தேவி செல்வத்தை வாரி வழங்கி ஞானத்தை கொடுத்து நமக்கு வந்து சிந்தனையை செம்மையாக்கி அற்புதமான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதங்கி, யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய புவனேஸ்வரி, புவனத்தை ஆளக்கூடிய அந்த புவனேஸ்வரி தாயார், இந்த மூன்று அம்பாலும் உங்களுடைய இல்லத்திற்கு வந்து, அது மட்டும் இல்லாமல் உங்க இல்லத்தில் இருக்கக்கூடிய என்ன குறையாக இருந்தாலும் அத்தனை குறையும் நீக்கவல்ல தன்மையில அம்பாளுக்கு மூன்று மணி நேரம் அந்த இடத்துல பூஜைகள் செய்து கடனில்லா வாழ்வு, திருமண தடை நீக்கம், சந்தான பேரு, கல்வியில் முன்னேற்றம், நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை, வருமானத்தில் வளர்ச்சி, தொழில முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, அது மட்டும் இல்லாம பதவி உயர்வு, எப்படிப்பட்ட கவலைகளையும் போக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு மந்திரங்களை உங்க இல்லத்துல சொல்லி அஷ்டோத்திர சதநாமாவளி, கட்கமாலா, ஸ்ரீசுத்தம், கனகதாரா, அது மட்டும் இல்லாம அபூர்வமான வாராகியினுடைய மந்திரங்கள், மாதங்கினுடைய மந்திரங்கள், புவனேஸ்வரி தாயாருடைய மந்திரங்கள், இதை அனைத்தையும் சொல்லி அற்புதமான முறையில பூஜை செய்து மலர்களால் அர்ச்சனை செய்து, அதாவது வந்து மங்கள ஆரத்தி செய்து உங்களுக்கு உங்க இல்லத்தை பார்த்தபடி அம்பாள் அவளுடைய திருநாமத்தை நம்ம சொல்லி அங்கிருந்து ஆலயத்துக்கு கிளம்புறோம். எப்பவுமே உற்சவமூர்த்திகள் இல்லத்திற்கு வரதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை குரு அருளோட திருவருளும் சேர்த்து நானும் உங்க இல்லத்துக்கு வரேன். நான் பக்கத்துல இருந்து உங்களுக்கு பூஜை பண்ணி கொடுக்கறேன். கண்டிப்பாக நீங்க அனைவரும் இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொருத்தருடைய இல்லத்திலையும் அம்பாளை அழைத்து பூஜைகள் செய்யுங்க. இதனால் இருக்கக்கூடிய ஒரு நன்மை உங்க இல்லத்தில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய பாக்கியத்தை பெறறீங்க. அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஜெய் சாய்ராம்.